எங்களை என்ன RCB men's team மாதிரி நினச்சிங்களா? நாங்கள் உமன்ஸ் டீமுமா. போன தடவை எப்படி கப்பை தட்டி தூக்கணுமோ அதே மாதிரி இந்த தடவையே ஆரம்பிப்போம். இப்படி வந்து RCB women's team கெத்தா சொல்ற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல குஜராத் உமன்ஸை ரொம்ப அழகா வீழ்த்திருக்காங்க. இன்னைக்கு குஜராத் உமன்ஸ்க்கும் RCB உமன்ஸ்க்கும் நடந்த மேட்ச்ல குஜராத் உமன்ஸ் டீம் தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவங்களோட பேட்டிங்கும் தாறுமாறா தாங்க வந்து இருந்துச்சு. ஸ்டார்டிங்ல 2 விக்கெட் தாங்க வேகமா போச்சு. அதுக்கப்புறம் மூனியும் கார்டனரும் இன்னிங்ஸை கொடுத்தாங்க பாருங்க, வேற லெவல் இன்னிங்ஸ்ங்க. மூனி ஒரு பக்கம் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்புனாங்க. இன்னொரு பக்கம் கார்டனர் வந்து ஆட்டம்னா ஆட்டம், சும்மா வெறித்தனமான ஆட்டங்க. வெறும் 37 பால்ல 79 ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இதுல கார்டனர் வந்து 1 இல்ல 2 இல்ல மொத்தம் 8 சிக்ஸ் வந்து அடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான ஆட்டத்தை வந்து ஆடினாங்க. இதனாலதான் குஜராத் உமன்ஸ் டீம் வந்து 20 ஓவர் முடிவுல 201 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்பா 200 ரன்னுக்கு மேல எடுக்கிறதெல்லாம் சாதாரண விஷயமா? குஜராத் உமன்ஸ் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. டிஃபெண்டிங் சாம்பியனான RCB உமன்ஸை வந்து வீழ்த்திடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல குஜராத் உமன்ஸோட பவுலிங் வந்து ஸ்டார்டிங்ல நல்லா தாங்க வந்து இருந்துச்சு. ஸ்மிருதி மந்தானா, ஹாட்ஜே அடுத்தடுத்து வந்து அவுட் ஆயிட்டாங்க. சரி, இதே மாதிரி அடுத்தடுத்த விக்கெட் எடுப்பாங்கன்னு நினைக்கும் போது அப்போதாங்க எலிஸ் பெரி வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்தி பட்டையை கிளப்புனாங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து நம்ம ரிச்சா கோஸும் இருந்துக்கிட்டு, நானும் அவ்வளோ ஈஸியாக விட்டுருவேனா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் கடைசி வரைக்கும் நின்று விளையாடுவேன் அப்படின்னு ரிச்சா கோஸும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கனிக்காவும் வந்து கடைசி நேரத்தில் ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தாங்க. இதனால தான் வந்து RCB உமன்ஸை பொறுத்த வரைக்கும் 19வது ஓவர்ல இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளா 6 விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை வின் பண்ணது மூலமா RCB women's team வந்து போன தடவை கப்பு வின் பண்ணது மட்டும் இல்லாம இந்த IPL நாங்க வெற்றியோட தொடங்குவோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து வின் பண்ணி வெற்றியோட தொடங்கியிருக்காங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் RCB ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஐயா மென்ஸ் டீம் தான் கப் அடிக்க மாட்டாங்க, நீங்க ஆல்ரெடி ஒரு தடவை கப் அடிச்சிட்டீங்க, அதே மாதிரி இந்த தடவை கப் அடிச்சிருங்க, எங்களுக்கு அதுதான் வேணும் அப்படின்னு இது மாதிரி RCB fans வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி வரப்போற மேட்ச்ல RCB women's டீமோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.